சென்னை மாநகராட்சியில் கடந்த பத்து மற்றும் பனிரெண்டு ஆண்டுகளாக தற்காலிக தூய்மை பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருந்த ஏழை தொழிலாளர்கள் சற்றொப்ப பனிரெண்டாயிரம் பேரின் வாழ்க்கை நிலை இன்றைக்கு கேள்விக்குறியாக ஆகியிருக்கிறது.
இந்த ஏழை மக்கள் அவருடைய இலக்காரமா?
எடப்பாடி சிஎம் சார், நாங்க வந்து உங்க எங்களுக்கு பூஜை பண்ணுங்க, எங்களுக்கு கை தட்டுங்க, எங்களுக்கு சலாம் போடுங்கன்னு கேட்கவே இல்லையே. நாங்க அதுவா கேட்டோம் உங்களை? எங்களுக்கு போட்ட
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே.
எங்க மேல கோபம் இருந்தா நீங்க பேசுங்க.
ஏன் எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் விடுறீங்க? மேல் மட்டத்துல இருந்து அடி மட்டம் வரைக்கும் இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்ண போறீங்க? எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் விட்டு ஏசில உட்காந்து ஃபைல்ல கையை போட்டு வீட்டுக்கு போயிட்டீங்களா? வேலை செய்ய மாட்டீங்களா நீங்களா?
ஏழைகள் என்ன பாவம் செஞ்சாங்க?
அதிமுக சார்பில் மனித சங்கிலியுடன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எலெக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்கள்ல வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல?
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி.
எங்களுடைய போராட்டம்னா எங்களுக்கு கவர்மெண்ட் போட்ட சம்பளத்தை கொடுங்க. பதினாறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். நீங்க பத்தாயிரம் வச்சு இதே கமிஷனர் சாரு பிரகாஷ் அவர்கள் பத்தாயிரம் வச்சு குடும்பம் நடத்துவாரா? இப்ப கான்ட்ராக்ட் விடுறாரு. அவர் எனக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் தான் சம்பளம் தருவாராம். என் வீட்டு வாடகை அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய். என் பையனுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க படிக்கணும், சாப்பிடணும். ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சுன்னு நாங்க எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று பனிரெண்டாயிரம் பேரில் ஒரு ஆறு ஏழாயிரம் பேரை இப்பொழுது தற்காலிகமாக இந்த தூய்மை பணியினை செய்வதற்கு சென்னையில் புதிதாக வந்திருக்கிற N U L M என்கின்ற தேசிய தூய்மை பணி வந்த
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
நீங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்னு அரசாங்கம் சொல்லுதுங்கண்ணா. கார்பரேஷன் சொல்லுது. கார்பரேஷன் கனவு நாயகனே நீங்க. உங்களுக்கு கார்பரேஷனை பத்தி தெரியாது ஒண்ணுமே கிடையாது.
எல்லாருக்குமே கான்ட்ராக்ட் அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்பட்டதுனால தான் அந்த வேலையும் உறுதி செய்யப்பட முடியாத ஒரு சூழ்நிலை. நான் சொல்றேன், உங்க வேலை திரும்ப கிடைப்பதற்கான நடவடிக்கை உடனடியாக திமுக ஆட்சி அமைஞ்ச உடனே.
மண்ணின் மீது மனிதனுக்காசை, மனிதன் மீது மண்ணுக்காசை, மண்தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை மனம்தான் உணர மறுக்கிறது.
இதோ இருக்குது பக்கத்துலயே. இங்க இருக்கிறவங்க கூட எங்களை பார்க்க மாட்டேன்றாங்க. எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு அஞ்சு நிமிஷம். இதோ வாசல்ல தான் கட்டணும். ரெண்டாயிரம் குடும்பம்யா இப்படி இருக்கிறோம்யா.